எல்லா வேகன்சியும் ஓபன் பண்ணி விட்டுருந்தோம். 2 நாளைக்கு முன்னாடி எல்லா சீனியர் லிஸ்டும் போட்டு விட்டுருந்தோம். Then let them come and take whatever it is. இதெல்லாம் பண்ணிட்டோம்னா, even if there is a small error, nothing will happen to us. So இந்த transparency we have done it. அதுக்கப்புறம் அச்சீவ்மெண்ட்ஸ் பார்த்தோம்னா, பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் இல்லைனாலும் இந்த பிஹெச்சிஸ் எல்லாம் ஓபன் பண்ணது it's one of the big இது. சரி, 90 அவங்க சரி, 50 பிஹெச்சிங்கிறது it's a long dream. சில ரீடிப்ளாய்மெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தது. பட் இப்போ இந்த மேட்டர் என்னன்னா, நம்ம ரொம்ப அடமெண்டா இல்லாம இப்ப கால சூழ்நிலையை கருதி சில டிசிஷன் எடுத்தா மட்டும்தான் நம்மளால அந்த ரியல் 50 பிஹெச்சி கொண்டு வர முடிஞ்சது. சில போஸ்ட் சரண்டர் பண்ணோம், சில போஸ்ட் ரீகெயின் பண்ணியிருக்கோம். 642 which right now we got it, கொஞ்சம் இங்க 642 வாங்கியிருந்தாலும் நம்மளோட goal is around 1747. So இந்த நம்பர் நமக்கு போறதுக்கான பொட்டன்சி இருக்கு, which we need to do it. And 708 health and wellness centre, இது ஒரு பெரிய பூம். மெடிக்கல் ஆஃபீஸரோட அர்பன்ல 708 பண்ணி கொடுத்தீங்க. Growing well. இப்போ பேட்டர்னேஜ்ன்றது ஒரு நாளைக்கு 50-60 பேருக்கு மேல வந்துட்டு இருக்காங்க. அண்டு கடைசியா ரமேஷ் எங்க ஒரு வாரமா நான் ஏன் ஒரு மணி நேரம் பேச விட்டேன்னா, ஒரு பெரிய ஜிஓ வாங்கி வந்து கொடுத்துருக்காரு. ஒரு நம்ம கிட்ட வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 708 வெஹிக்கிள்ஸ் வந்து இன்னைக்கு கண்டமாயி ரீப்ளேஸ் பண்ண முடியாத நிலைமையில இருந்தது. Almost equals 800 drivers post பண்ண முடியாத ஒரு நிலைமை. பட் ஒரே ஒரு 45 வெஹிக்கிள்ஸ் வந்து வேர்ல்ட் பேங்கோட கிராண்ட்ல ஒரு 4 நாள் சண்டை போட்டு அங்கேயே நின்று today got the GO. In fact ஒரு வெஹிக்கிள் இன்னைக்கு லான்ச் பண்ணலாம்னு பிளான் பண்ணோம். பட் ரமேஷோட எஃபர்ட் என்ன நினைச்சாங்கன்னா, இது வந்து லோக்கல் பண்ண முடியாது சார், சிஎம் தான் பண்ணுவான்ட்டாங்க. Maybe very soon all 45 vehicles will be launched by CM. அடுத்தது உங்களோட அசோசியேஷன். சி, நிறைய டைம் நான் என்ன சொல்ல போறேன்னா, ரெண்டு ரெப்ரசன்ட் அவங்களும் போயிட்டாங்க இப்போ. சி, அவங்களோட கிரீவன்ஸை நீங்க கேட்டீங்கன்னா போறோம். நீங்க முடிக்கிறீங்க இல்ல இல்ல 10 நிமிஷம். Sir, welcome sir, please sir. Sir, we welcome our honourable principal secretary sir.
இவங்க நாலு பேரும் என்னைக்கு ரிட்டையர் ஆகுறாங்க சார். நான் அனுப்பிட்டு நானும் சேர்த்து, என்னையோட சேர்த்துங்க சார். சார், மேடம் ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் சார், மீட் பண்ணேன் சார். அவங்க முதல்ல இருக்க என்னோட டாட்டர் சார். அவங்க என்னோட சிஸ்டர். செக்ரட்டரி ஒரு டைரக்டரோட இதுக்கு வரணும்னு அவசியம் கூட இல்லை, ஃபோன் பண்ணி வந்திருக்கீங்க sir. Thank you very much for your time and effort, sir. Thank you, sir.
அடுத்ததாக சவுண்ட் கொஞ்சம். அடுத்ததாக நம்மளுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி அவர்கள் நம்மளுடைய டிபிஹெச் மற்றும் இன்று பணி நிறைவு பெறுபவர்களை பாராட்டுவார்.
Thank you. First of all, DPH மற்றும் இங்கே அவங்க madam Jayashree Balasubramaniam, deputy director admin, Rajan Gajendran, இவங்க எல்லாம் இன்னைக்கு ரிட்டையர் ஆகுறாங்க. Superannuation is inevitable, but நம்ம வந்து சில பேர் நம்மளுடைய கவர்மெண்ட் சிஸ்டம்லேருந்து சூப்பர் ஆனுவேட் ஆகும்போது then it becomes difficult for the system itself. So அந்த மாதிரி ஒரு சில இதில் we hold DPH. Definitely he has done exemplary work as a HOD and also earlier contributed in insurance. So definitely the system, health department, as well as DPH office will be missing his presence, but superannuation is inevitable. Definitely இவங்க சொன்ன மாதிரி நம்மளுடைய த்ரீ மெயின் டைரக்டரேட்டில் இன் டேர்ம்ஸ் ஆஃப் நம்ம ரிப்போர்ட் கேட்டால் கொடுக்கறது, சிஸ்டம்ஸ் வந்து இன்னமும் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறதுன்னா definitely DPH. So that is because of நம்ம director and with all your support. So how leadership molds the department is very, very important. So that way this directorate has had many good directors. So definitely நம்மளுடைய அந்த illustrious listல definitely our present DPH is one such person. So I really enjoyed working with him. So அவங்கள நம்மளுடைய டிபிஹெச்சுக்காக எப்போ கேட்டோம்னாலும், இன்ஃபேக்ட் நான் ஒரு இன்பிட்வீன் ஒரு 10 டேஸ் தான் இன்சார்ஜ் பண்ணேன், இன்சார்ஜ் பார்த்தேன் இந்த ரெகுலராக வரத்துக்கு முன்னாடி. So I was environment secretary. So 10 days தான் இது போட்டிருந்தாங்க. ஸோ ஒன்லி ஏதாவது எமர்ஜென்சி ஃபைல் தான் கொண்டு வரணும்னு ஃபஸ்ட்டு ஆளாக நம்ம டிபிஹெச் வந்து இந்த 15 மோஸ்ட் அர்ஜென்ட் ஃபைல் இருக்கு, இதை பார்க்கணுன்னாரு. So that is the level of his commitment. So definitely we wish him the very best in his retired life. So definitely நம்ம கவர்மெண்ட் சர்வீஸில், அதுவும் இந்த மாதிரி பப்ளிக் ஹெல்த்தில் இருக்கும்போது our work becomes most important. நம்ம it takes back seat with regard to family and other things. So but definitely now I think he'll have more time to spend with the family. But considering his experience, he should definitely utilize his knowledge for the betterment of the system as a whole. So I wish and pray to the Almighty that God shower him with the best of health to him and to his family and all his relative, and similarly to all the retiring officers today. So I once again thank DPH and all of you for conducting this farewell function. Thank you very much.
ரொம்ப நன்றி சார். எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே எங்களுடைய இயக்குனர் அவர்களை வாழ்த்தி பேச வந்த தங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக நன்றி உரை நம்முடைய கூடுதல் இயக்குனர் அவர்கள்.
நேரம் கருதி ரொம்ப லென்த்தியாக பேசணும்னு நினச்சேன், பட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஜெயஸ்ரீ டிடி அட்மின் கஜேந்திரன்ட்ட இன்னைக்கு அப்புறம் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன், இன்றைக்கி உண்மையிலேயே நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்ட்டு. அப்போ நீங்கள் ஜெயஸ்ரீ மேடம் வந்து எப்படின்னு கேட்டீங்க. ஒன்று வந்து எல்லாரும் வந்து சார் 5:45 5:40க்கெலாம் ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும். இல்லைன்னா ரிட்டையர்மெண்ட் பெஞ்சு மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு வந்து பெஞ்சை தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கிறீங்க. அதனால் அந்த அளவுக்கு வந்து மிகவும் பொறுமையாகவும்.
சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை செக்ரட்டரியேட்ல 2 நாள் முன்னாடியே கொண்டாடிடுவாங்க. நான் சொல்லுவேன், சரஸ்வதி பூஜைன்னா அன்னைக்கு வந்தீங்கன்னா தான் நான் வருவேன்.
ஆமாம் சார், அதே மாதிரி தான் எல்லாருமே வந்து தன்னுடைய கன்வீனியன்ட்டுக்காக சரஸ்வதி சார் சொல்கிறது பற்றி புரியுதா? வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை சரஸ்வதி பூஜைன்னா நம்ம வியாழக்கிழமை அந்த அடுத்த நாள் முன்னாலேயே கொண்டாடி முடிச்சிருவோம். ஏன்னா தப்பித்தவரி கூட ஆஃபீஸ்க்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப உன்னிப்பாக இருப்போம். ஸோ அதனால் அது மாதிரி எல்லாரும் வந்து இந்த 5